தினம் ஒரு மிஷனரி சரித்திரம். சாமுவேல் ஹென்றி கெல்லாக் அவர்கள் செப்டம்பர் 6, 1839 நியூயார்க்கில் பிறந்தார். அவர் 1865ஆம் ஆண்டு மே மாதம் அவரது மனைவியுடன் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஃபருக்காபாத்திற்கு மிஷன் பணியாக வந்தடைந்தார். அவர் இந்தியாவிற்கு வந்த 6 மாதங்களுக்குள் ஹிந்தி மொழியை கற்று அந்த மொழியிலேயே சபையை நடத்த தொடங்கினார். 1876 உடல்நலக் குறைவால் அவரது மனைவி இறக்கவே அவரது 4 குழந்தைகளுடன் அவர் மீண்டும் அமெரிக்காவிற்கு திரும்பினார். சாமுவேல் கெல்லாக் அவர்கள் ஹிந்தி மற்றும் ஹீப்ரு மொழியில் சிறந்த புலமை பெற்றிருந்தபடியினால் 1892ஆம் ஆண்டில் பழைய ஏற்பாட்டின் ஹிந்தி மொழிபெயர்ப்பை திருத்துவதற்காக அவர் மீண்டும் இந்தியாவிற்கு அழைக்கப்பட்டார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள டெகராடூனில் ஹூப்பர் மற்றும் லம்பேட் என்கிற மிஷனரிகளுடன் இணைந்து பரிசுத்த வேதாகமத்தை ஹிந்தி மொழியில் மொழிபெயர்க்கும் பணியில் ஈடுபட்டார். அந்த மொழிபெயர்ப்பு நிறைவு செய்வதற்கு முன் அவர் எதிர்பாராத விதமாக மே 3, 1899 இறந்த போதும் அவர் மரணத்திற்கு முன்பாக விரிவாக தயார் செய்து வைத்திருந்த குறிப்புகள் அந்த மொழிபெயர்ப்பை நிறைவு செய்வதற்கு போதுமானதாக இருந்தது.